ஐயோ ஐயோ, இப்படி பண்ணிட்டியே மாமல.
உன் தம்பிக்காரனை விட்டு போட்டியே, எப்படி நீ போய் சேர்ந்த?
இப்படி பண்ணிட்டியேம்மா.
ஏன் சாமி, உனக்கு போற வயசா? ஏங்கன்னு உன் தம்பி மேல எந்த பாசமா இருந்தியே சாமி. போயிட்டியே கண்ணு. ஏன் சாமி, நாங்கெல்லாம் இருக்கோமே, போயிட்டியே சாமி.
அட பாவி நம்மள காலையில கூட நல்லா தானே பேசிட்டு போனேன்,
ஐயோ அக்கா அக்கா, ஐயோ ஐயோ, என்ன விட்டு போயிட்டியே.
இந்த மாதிரி பண்ணி விட்டியே. இந்த பிள்ளைக்கு ஆதரவு இல்லாத போயிட்டியேம்மா.
ஐயோ அக்கா, ஐயோ சாமி, நான் என்ன பண்ண போறேன்?
என்ன பாவத்தை பண்ணீங்களோ?
அக்கா, எனக்கு யாருக்கா இருக்கா? ஐயோ அக்கா, என்னை மட்டும் தனியா விட்டு போயிட்டியாக்கா.
ஐயோ தம்பி, அக்கா
ராபகலா கஷ்டப்பட்டா அது உன்னை எப்படியாவது வாழ வைக்கணும்னு ஆசைப்பட்டேனே, என் ஆசையில மண்ணள்ளி போட்டியே. ஐயோ அக்கா அக்கா, ஐயோ ஐயோ சாமி, எனக்குன்னு யாரு இருக்கா?
தூங்குங்கப்பா, தூங்குங்கப்பா, பிள்ளைய தூங்குங்கப்பா.
சக்கரை நாங்கெல்லாம் இருக்கோம், அழாதடா.
அக்கா,
சக்கரை நாங்கெல்லாம் இருக்கண்டா, அழாதடா அழாதடா.
ஐயோ அக்கா அக்கா, ஐயோ அக்கா, ஐயோ விடுங்கடா, என்ன விடுங்கடா.
தம்பின்னு போயிட்டியேம்மா, அந்த தம்பியை
ஐயோ அக்கா அக்கா, ஐயோ அக்கா, என்ன அப்பா அம்மாவும் பார்த்துட்டு வர சொன்னாங்கன்னு சொன்னியே, இந்த பாவைக்கு புரியலையே.
உன்னை இந்த காலத்துல பார்க்கலாம் வரணும் தாயே.
என்னை விட்டு போறதுக்கு தான் அப்படி சொன்னியா?
நல்லது கெட்டது பார்க்கல.
உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்க மாட்டேன்னு சொல்லிட்டு என்ன தனியா விட்டு போயிட்டியா? கேட்காத இடத்தெல்லாம் கேட்டனே, எவனுக்கு கொடுக்கலையே. ஐயோ, என்ன அனாதையா விட்டு போயிட்டியாக்கா.
காசு பணமெல்லாம் உன்னை கண்டு தூங்கிடுச்சோ. வறுமை வந்து உன்னை வாழாமத்தான் செஞ்சிடுச்சோ. அடி வாசமுள்ள ரோசாவே, நீ வாழ ஒரு வழி இல்லையோ, நீ வாழ ஒரு வழி இல்லையோ. இந்த ஊனப்பட்ட தம்பிக்கு தான் உன்னை விட்டா யார் இருக்கா? அடி உன்னை விட்டா யார் இருக்கா? அந்த பழா போன யமனுக்கு உங்க பாசம் தெரியலையோ, அடி உங்க பாசம் தெரியலையோ.